எப்பத்தான் வருவீங்க உள்ள ஏங்குது, அந்த நோடிக்காக உசிறு வாடுது.
அவனா பல்ல கட்டி வச்சுக்கிறான்.
மதம் செய்யானே இந்த புடிக்கிட்டு பல்ல வச்சிருக்கானா?
ஆமாங்க.
டேய், அத பாருடா, அத பாருடா.
ஓ
டேய், குலக்காரன் ஓரமாக ஒரு அழகான பெண் செல்கிறார்.
ஆமாங்க. ஆ ஆமாங்க.
அவள் யாரென்று பார்க்க வேண்டும்.
பார்க்கணும்.
பார்க்கலாமா?
பார்க்கலாம். பாருண்டா.
நூறாண்டு கால நம்ம புகழ் வாழும்.
எப்பத்தான் வருவீங்க உள்ள ஏங்குது, அந்த நோடிக்காக உசுறு வாடுது. எப்பத்தான் வருவீங்க உள்ள ஏங்குது, அந்த நோடிக்காக உசுறு வாடுது. மச்சான் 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 அத மச்சானே, அழகு கீழே உண்மையில தானே சமைச்சேன்.
இப்போது பொற்றாமர்களை வந்துவிட்டோம். இருப்பது நான்கு இசை நான் இசை சுத்தி பார்த்து வரோம். என்னங்க வரீங்களாங்க? தண்ணி எடுக்க போலாம், வரைய போலாம். மாமா நீங்க வரீங்களா? என்ன பாருங்க, ஒருத்தர் வாங்கி தர மாட்டேங்கிறீங்களா? இப்போது பொற்றாமர்கள் வந்து விட்டோம். தண்ணி எடுத்து செல்ல வேண்டும். எனக்காக என்ன வீட்டில் காத்து கொண்டிருப்பார்.
அம்மாடா அம்மாடமா. ஏய் பாப்பா, அடிய போடி பச்சை சிரிக்கி நான் விழுந்த
அடிய போடி பச்சை சிரிக்கி நான் விழுந்த படுத்தி போட்டுக்கு மடக்கி
அடிய போடி பச்சை சிரிக்கி நான் விழுந்த வழி போட்டுக்கிற படக்கி. அடிய பொண்ணு கொண்டவாடி நாங்க போடி நீ வேற போடி.
சிலுக்கு சுமிதாவா சிலுத்துக்கிற.
தலைமையில கால.
அன்பார்ந்த நாடகங்களா ரசி பெருமக்களே, தயவு செய்து அமைதியா இருங்க. அமைதி, அமைதி, சைலண்ட். இந்த அருமையான நல்ல நேரத்திலே சென்னை நகரிலிருந்து வருகை தந்திருக்கின்ற சென்னை இளைஞர்கள், சென்னை இளைஞர் அணி சின்னமணி, ராஜீவ்காந்தி, முனியப்பன், வாசு, சக்கரவர்த்தி, சுரேஷ், சுதா, குணசேகர் மற்றும் இவர் அனைவரும் ஒன்று சேர்ந்து என்னுடைய கலைதேவி நாடகத்தை பாராட்டி ரூபாய் நூத்தி ஒன்று அன்பளிப்பாக வழங்கியிருக்கின்றார்கள். அன்பளிப்பு வழங்கிய சென்னை இளைஞர் அணியைச் சேர்ந்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய கலைதேவி நாடகம் சார்பாக நன்றி கலந்த வணக்கம், வணக்கம், வணக்கம். சின்னமணி, ராஜீவ்காந்தி, முனியப்பன், ஜெய்சங்கர், ஜே கே இவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து என்னுடைய கலைதேவி நாடகத்தை பாராட்டி ரூபாய் நூத்தி ஒன்று அன்பளிப்பாக வழங்கியிருக்கின்றார்கள். அன்பளிப்பு வழங்கிய அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய கலைதேவி நாடகம் சார்பாக நன்றி கலந்த வணக்கம். அது மட்டும் இல்லாமல் கேசவன் அமுதா, கேசவன் அமுதா காங்கையன், அறிவழகன் விஜயலட்சுமி, சி செங்கல் செங்கல்பட்டு சி செங்கப்பட்டு இவர்கள் என்னுடைய கலைதேவி நாடகத்தை பாராட்டி ரூபாய் ஐம்பத்தி ஒன்னு அன்பளிப்பாக வழங்கியிருக்கின்றார்கள். அன்பளிப்பு வழங்கிய அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய கலைதேவி நாடகம் சார்பாக நன்றி கலந்த வணக்கம்.
ஏய் பாப்பா, அம்மா என்னடி பாப்பா?
ஏய் என்னடி இவன் வாய காமிக்கிறான்?
வேற என்ன
அட பாவி போடா.
பாப்பா?
ஆ
ஊ சொல்றியா பாப்பா? ஊ சொல்றியா பாப்பா? பொம்மால பொம்மா ஓ சொல்றீ. பொம்பளை முன்னாடி அடிக்காதடா பாடு போடு. என்ன நினைப்பா?
என்ன பாட்டு பண்ண?
ஊ சொல்றியா பாப்பா? ஊ சொல்றியா?
பாடு, இன்னொரு பாடு.
ஊ சொல்றியா பாப்பா? ஊ சொல்றியா?
சரி, அப்படியே உன் விருப்பப்படி மூ சொல்லிட்டாவா? என்ன பண்ணுவ?
பின்னாடி ஒண்ணுக்கு தான் போவோம்.
ஒண்ணுதான் போ, ஒண்ணுதான்.
சைலண்ட்.
ஏய், உனக்கு ஒரு சரியான வேலை இருக்கு.
என்ன வேலை?
என்ன வேலை தெரியுமா? அவள் யார்?
யார்?
என்ன
அன்புக்குரியவர்களே, இதே கிராமத்தை சேர்ந்த சென்னை இளைஞர் அணியை சேர்ந்த லோகேஷ் ஆட்டோ உரிமையாளர் லோகேஷ் ஆட்டோ உரிமையாளர் என்னுடைய கலைதேவி நாடகத்தை பாராட்டி ரூபாய் ஐநூத்தி ஒன்னை அன்பளிப்பாக வழங்கியிருக்கின்றார். ஐயா அவர்களுக்கு கம்பெனி சார்பாக நன்றி கலந்த வணக்கம் வணக்கம் வணக்கம்.
டேய் பாப்பா,
ஏய் யார பார்த்து பாப்பான்னு அடா அற போட்டு
நான் அரை போட்டேன், அது முழு போட்டேன். வண்டக்கா
ஒரு மாதிரி புட்டுடுவேன்.
புட்டு சும்மா வைக்காத, கோயம்பேடு லோடு ஏத்து.
ஆ
உம்மா சொன்ன வெண்டைக்கா தாங்க மாட்டேன், உம்மால மூக்கில் பூரா விட்டுடுவேன்.
ஏய் நான் பொண்ணாடா தெரிஞ்சுக்கோ.
அதுல முக்கியமான ஆள் நீ. நான் சப்ப சப்ப உம்மால வாடி சப்ப.
ஆ ஏய் ஏய்
பாப்பா, இந்த பொற்றாமர குளக்கரையிலே அழகிய சிலையாக காட்சி அளிக்கிறார்.
தொடாம பேசு. ஆ ஆ
சிரிக்காத சூத்து வாயிலாம் பத்து.
இப்பேற்பட்ட அழகான உருவத்தை பார்த்தது கிடையாது. கண்ணி கலையமுதி.
ஐயோ
ஐயா
Hello madam,
ஆ மாடம் இல்ல அல்ல மாறிடா. டேய்
hello madam, what உசுர்
என்னது இது?
what problem?
No problem.
Hello எச்சு குச்சி மீ.
ஆ
ஹலோ பாப்பா, உன் பயிர் என்ன?
ஆ டேய் என்னுடைய பயிர் ஐயாயிரம் ஐம்பதுடா ஐம்பது.
ஐயாறு எட்டு கடை ஒன்பது.
ஒன்பது.
அவர் யார்? எந்த நாடு? நாடு.
டேய் எனக்கு ஒரு சந்தேகம். உங்க ஐயா பாக்குறதுக்கு கொழு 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 கொழுன்னு இருக்கிறாரே, வயிற்றுக்கு என்னடா சாப்பிடுறாரு?
அவர் வயிற்றுக்கு பீ தூண்டுறாரு. பராணி சோர், பராணி சோர், பராணி சோர், பராணி சோர்.
என்ன
சொல்றேன். எங்க ஐயா யார்?
யார் அவன்?
அவர் ஒரு பொட்ட ரவுடி,
ஆ
பேட்ட ரவுடி.
ஆ
பாட்ட.
வேற சொல்ல முடியுமா? முடியாது.
டேய் என் பேரை கேட்டு நீ என்ன வேற
மாடு சனிக்கு வருத்திப்பா. வேற சொல்ல முடியாது.
முடியாது.
அம்மால உன் பேர் நடி.
டேய் சொல்ல முடியாது, முடியாது போட்ட.
ஒரு பொட்டை சிரிக்கு நம்மள போடான்னு கேட்கறான். அவளை தூக்கி போட்டு நக்காம
ஏய் போ, யார்கிட்ட போய் கேளு போ.
என்ன ஆணை வந்தா போடான்னு கேட்ப. உம்மா அடிக்கிற அடியில இந்த தேவனப்பட்டிலும் உம்மா அரைப்படி மூத்தவர் பேச்சுக்கணும்.
ஐயோ அம்மா என்னுடைய
ஏய், உம்மால உன் பேர் என்ன? உம்மளை மூடி வாய, உம்மளை உம்மளை மூடு வாய, உம்மளை உம்மளை மூடு வாய, உம்மளை உம்மளை மூடு வாய, உம்மளை உம்மளை உன் பேர், உம்மளை மூடு வாய, உம்மளை வாய.
அடிக்குதுடா.
ஏய் ஏய்
உம்மளை தாலி அறுத்த பசங்க நாங்க. எத்தனை கம்பெனில அட்வான்ஸ் வாங்கி தாலி அறுத்துருக்கோம்.
என்னடா சொல்றா? ஏய், அவ பேரை கேட்க சொன்ன கேட்டியா?
தாத்தா
சொன்னாலா? அவன் சொல்லல. அவன் சொல்லவில்லை. இப்போது உன் பெயரை கேட்க போகிறேன், சொல்லுவாயா?
சீக்கிரமா.
ஆமா, உன் பெயர் என்ன?
ஏன்ப்பா
ஆமா, உன் பெயர் என்ன?
ஏன்ப்பா
பேர் சொல்லா, உன் பெயர் என்ன?
ஏன்ப்பா வாயை மூச்சு சூத்தாஜா சொல்லுவாங்க.
அவ பேரை கேட்க சொன்னா அவளை அடிச்சுட்டு அடிச்சுட்டு வாயை முன்னா பேரை எப்படி சொல்லுவா?
ஆண்டா
ஒழுங்கா போய் கேளு போ, சீக்கிரம் டக்கு.
நல்லா இருக்குதாடியா?
அவன் குடுக்கறான், நீ வாங்குற.
அவன் குடுக்குறான வேங்க.
இப்ப நான் கொடுக்கணும், உனக்கு வீங்கணும்.
என்ன?